Hello friends, welcome to Dhrona Academy. Very good evening to all. So கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்களுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாட்கிட்ட இருக்கும்னு வச்சுக்கலாமே. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு நம்ம யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்யக்கூடிய வீடியோ பதிவு. கடைசியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 எக்ஸாமுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் வந்து கொடுத்துட்டு போயிருப்போம், சரிங்களா? ஸோ அடுத்தது ஓகேவா? ஸோ வெற்றிகரமாக இந்த வருஷத்துக்கு உண்டான குரூப் 4 அண்டு குரூப் 2 தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிஞ்சிருக்கு, ஓகேவா? நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைச்சும் இருக்கு, கிடைக்காமலும் போயிருக்கு. நிறைய எதிர்பார்க்காத விஷயங்கள் தான் கடந்த 2 தேர்வுமே நடந்திருக்கு, ஓகேவா? ஸோ அதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயங்களை கற்றுக்கிட்டு அடுத்து வரக்கூடிய, அடுத்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தேர்வு நமக்கான தேர்வாக மாற்றுறதுக்கு உண்டான முயற்சியை நம்ம கட்டாயம் எடுக்கணும். அந்த எடுப்பதற்குண்டான காலம் தான் இது, சரிங்களா? ஸோ நான் கடந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக வராதுக்கு காரணம் அந்த ப்ரொட்டஸ்ட், சென்னை ப்ரொட்டஸ்ட் போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்துட்டு ஒரு 10 டேஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம லாஸ்ட்டு ஒரு 1 மந்த்து கிட்ட வந்து குரூப் 2க்கு வீடியோஸ் போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது சாதாரண ஒரு இரும்பல், ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண ஒரு டானிக் குடிச்சு போகக்கூடிய இரும்பல், சரியா? கிட்டத்தட்ட ஒரு மாதம் கிட்ட மிகப்பெரிய போராட்டத்துக்கு ஆளாக்கிடுச்சு. Okay, normal doctor, general doctor, surgeon doctor, ENT doctor, அதுக்கப்புறம் வந்து லங்ஸ் டாக்டர் வரைக்கும் போயிட்டு அப்புறம் வந்து இந்த சந்திரமுகி படத்தில் ஒரு டைலாக் சொன்னாங்க பார்த்தியா, அதாவது ஆவி பிடிச்சா ஒரு வாரத்தை சரியாயிடும், பிடிக்கலனா 7 நாளில் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி, மாத்திரை போட்டாலும் சரியாயிடும் போனாலும் சரியாயிடும்ன்ற மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து மாத்திரை போகிறத வெறுத்து உடம்பே ஹீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரை போட்டதை விட்டுட்டு அப்புறம் இப்போதான் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. ஓகே, ஒன்றும் இல்லை, பேசினா சிரிச்சா இரும்பல் வந்துடுது, அவ்வளோதான். பேசினா சிரிச்சா இரும்பல், நம்மளுடைய 2 ஆயுதமே அதுதான். 2 ஆயுதமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 கைகளும் வந்து கட்டப்பட்டால் நம்ம எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் கடந்த ஒரு மாதமாக இருந்துச்சு, சரியா? குரூப் 2 பேட்சை கூட பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ஆடியோஸ் வந்து ஒரு 5 மினிட்ஸ் மேலே கொடுக்கவே முடியாது. அதிலே வந்து 2-3 வாட்டி வந்து ஏதோ ஆஸ்துமா வந்து சாரி ஒரு காசநோய் வந்து பேஷண்ட் இரும்புற மாதிரி இருமிட்டு இருந்திருப்பேன், சரிங்களா? ஸோ அதனால தான் வீடியோஸ் எதுவும் கொடுக்க முடியல, தவறாக எடுத்துக்காதீங்க. இப்பவும் அந்த ப்ராப்ளம் இருந்தாலுமே பட் ஆனால் கால ஓட்டம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ இது வரைக்கும் நம்ம ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் எக்ஸாமுக்கு ஏதோ ஒரு எக்ஸாமை நோக்கி படிச்சிருந்துருப்பீங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். அதை நம்ம துரோணா அகாடமியை ஃபாலோ பண்ண ஸ்டூடெண்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராமில், வாட்ஸ்அப்பில், ப்ளஸ் கமெண்ட்டில் எல்லாருமே வந்து அடுத்து என்ன சார் குரூப் 4க்கு ஏதாவது ஸ்டடி பிளான் கொடுங்க, பேட்ச் ரன் பண்ணுங்க, இல்லை குரூப் 2 எக்ஸாம் அடுத்து நாங்கள் என்ன பண்ணணும், அடுத்த ஆண்டு எப்போ தேர்வு வரும், அந்த தேர்வுக்கு நாம் நம்பி படிக்கலாம், அதுக்கு எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி இருக்குது, நீங்கள் என்ன மாதிரி கொண்டு போக போகிறீங்க. இருக்கிய சில பேர் வந்து பார்த்தா சார் இருக்கீங்களா இல்லையா, ஆளையே காணமே சார், ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார் துரோணா அகாடமி காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா? அதெல்லாம் பார்க்கும்போது பகீர்னு இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இரும்பலோ சளியோ இல்லை நமக்கு உண்டான வலியோ அதெல்லாம் மறந்துட்டு சில விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டிய கட்டாயம், ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் துரோணா அகாடமி வந்து செம்மையான முறையில், சிறப்பான முறையில், புது உத்வேகத்தோட, புது முயற்சியோட, புது எண்ணங்களோட, ஓகே, புது புது நுணுக்கங்களோட செயல்பட ஆரம்பிக்க போகுது. சரியா? ஸோ சேர்ந்து பயணிக்க தயாராகிடுங்க. ஓகேவா? ஸோ முக்கியமான விஷயம் வந்து ஒரு ரெண்டு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ஓகே, அடுத்த ஆண்டு குரூப் 4 எக்ஸாம் கண்டிப்பாக நடக்கும், குரூப் 2 எக்ஸாம் நடக்கும், குரூப் 1 நடக்கும். ஓகேவா? அதை தெளிவாக வந்து சொல்லியிருந்தாங்க. கடந்த 2024 ஆகட்டும், 25 ஆகட்டும், 26லுமே இந்த 3 எக்ஸாம் இருக்குது. நம்ம அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய, அதிக மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய குரூப் 4 அண்ட் குரூப் 2 தேர்வும் கட்டாயம் இருக்கும். ஓகேவா? அது ஆஃப்டர் எலெக்ஷன், பிஃபோர் எலெக்ஷன், அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அடுத்த ஆண்டு தேர்வு என்பது உறுதி. அதில் வந்து நம்ம வந்து கட்டாயமாக இருக்கலாம். வரக்கூடிய டிசம்பர் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பணம் கொடுக்க போகிறாங்க. ஓகேவா? போன வாட்டி வந்து அக்டோபர் மந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாரிஃபிகேஷன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதாவது எவ்வளோ வேகன்சி வரும், குரூப் 4 எவ்வளோ, குரூப் 2 எவ்வளோ, எப்போ எக்ஸாம்ன்ற மாதிரி எக்ஸாம் டேட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சொன்ன மாதிரி அந்த டைமில் நடத்தி முடிச்சுட்டாங்க. ஓகேவா? ஸோ சொன்ன நேரத்தில் வந்து தேர்வு நடத்தின டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு நன்றி நம்ம சொன்னாலும், ஆனால் எதிர்பார்த்த கேள்விகளை வந்து நமக்கு வந்து வைக்கல. அது வந்து அந்த வருத்தம் அது ஆறாத தழும்பா இன்னும் நம்ம மனசுல இருக்கு. ஸோ அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகரத்துக்கு பல நாட்கள் எடுத்துக்கொண்டதுக்கும் மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கேட்கப்பட்ட வினாக்கள். அது குரூப் 4 நமக்கு வந்து ஒரு ஆறாத தழும்பை நம்ம மனசை பதிச்சாலும், குரூப் 4 அதுக்கு வந்து மருந்து போடும் விதமா ஓரளவுக்கு, அதாவது குரூப் 2 எக்ஸாம் அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 2 எக்ஸாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேவா? தமிழ் அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 4 கம்பேர் பண்ணும்போது ஈஸி, ஆனால் தமிழும் கடினம் தான். சில நபர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தமிழ் ஈஸி தமிழ் ஈஸின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆக்சுவலாக வந்து தமிழ் ஈஸி நம்ம சொல்ல முடியாது. நம்ம குரூப் 4ஐயும் குரூப் 2த்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது குரூப் 2 கொஷின் என்பது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4ஐ விட எளிமையாக தான் இருந்துச்சு. அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். அதுக்காக 90 95 அந்த நம்ம கட்டத்துக்கு வந்து போகக்கூடாது. எப்படி நம்ம ஜிகே வந்து 175 80 அப்படின்னு நம்ம யோசிப்போமோ அதே மாதிரி 80 85 தமிழில் 80 85 எடுத்தாலே ஒரு நல்ல மார்க் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்துடும். ஏன்னா கலைச்சொற்கள் அப்படின்னும் போது அந்த மாதிரி தான் வந்து கேட்டிருக்காங்க கொஷின்ஸ். ஓகேங்களா? சரி, ஓகே, பரவாயில்ல. அதாவது அந்த கால ஓட்டத்தோட, அதாவது எப்படி சொல்றது, உலகத்தோடு நம்ம வந்து ஒட்டி வாழ்ந்தா மட்டும்தான் அந்த உலகத்தோட சரியான வழி நம்ம பயணிக்க முடியும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து பின்னோக்கி போயிடும். ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது இப்படிதான் கொஷின் கேட்குறாங்க, ஒரு பேட்டர்ன். ஓகே, கடந்த தேர்வோட இந்த தேர்வு வந்து நமக்கு இன்னும் சிறப்பான முறையில் பாடத்திட்டத்தை வகுத்து சரியான முறையில் படிக்க வச்சு ஸ்டூடெண்ட்டை நல்ல முறையில் நம்பிக்கையோட, தைரியத்தையோட, தன்னம்பிக்கையை கூட்டி வரக்கூடிய தேர்வுக்கு நம்ம துரோணாக்கரை அனுப்ப முடியும். ஓகேவா? ஏன் அப்படின்னா கடந்த குரூப் 4 குரூப் 2 தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புதுசு, சிலபஸ் புதுசு, கேட்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே புதுசு அப்படின்னும் நம்ம சில தடுமாற்றங்கள் அடைஞ்சோம். அதில் யாருமே அது நம்மன்னு சொல்ல முடியாது. தேர்வு எழுதுன எல்லாருக்குமே அந்த தேர்வுக்கு தயார்படுத்திய அனைத்து பயிற்சி மையங்களுமே அந்த தடுமாற்றத்தை சந்திச்சாங்க. அது நார்மல். ஓகேவா? ஆனால் அந்த விஷயம் இந்த வாட்டி வராது. ஏன்னா நம்ம கையில் ஒரு குரூப் 4 மாடல் கொஸ்டின் பேப்பர் இருக்கு, ஒரு குரூப் 2 மாடல் கொஸ்டின் பேப்பர் இருக்கு. ஓகேவா? ஆனால் போங்க சார், இதுக்கப்புறம் வந்து என்ன சார் வாழ்க்கை அப்படின்னு நம்ம யோசிச்சு இதுக்கப்புறம் நான் டிஎன்பிஎஸ்சி வரமாட்டேன் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா நீங்களும் ஆனுவல் பிளான் வந்ததுக்கப்புறம் உள்ள வரத்தான் போறீங்க. தயவு செஞ்சு அந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணாதீங்க. ஓகே, ஏன் அப்படின்னா மனம் ஒரு குரங்கு. இன்னைக்கு இந்த மாதிரி யோசிக்கிற மனம் நாளைக்கு ஆனுவல் பிளான் வந்ததும் ஓகே இந்த வாட்டி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், வேக்கன்சியை பார்த்ததும் இதெல்லாம் நடந்த விஷயம். ஓகேவா? இன்னைக்கு நம்ம வெறுப்புகள் இருக்கலாம். சில மாணவர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை கடந்து வந்துட்டீங்க, படிக்க வந்துட்டீங்க. சரி இதுக்கப்புறம் நான் படிக்க தான் போறேன்னு சொல்லிட்டு படிப்பை நோக்கி வந்துட்டீங்க. சில நபர்கள் மட்டும் அந்த அந்த வலியை ஏற்றுக்க முடியாம, அந்த வலியை தாங்கிக்க முடியாம டிஎன்பிஎஸ்சி விட்டு போயிடலாம் அப்படின்ற மனநிலைக்கு இருக்கீங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா போகலாமா இருக்கலாமா அப்படின்ற ஒரு தாட்லையுமே இருப்பீங்க. ஓகேவா? அவங்க எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, ஆனுவல் வந்ததுக்கப்புறம் உங்க மனநிலை மாறலாம். வேக்கன்சி அதிகமாக வரும்போது உங்கள் மனநிலை மாறலாம். அப்படி மாறி அப்ப நீங்க உட்கார்ந்து படிக்க துவங்க ஆரம்பிச்சு 2 மார்க் 3 மார்க் 5 மார்க்ல வாய்ப்பை தவற விடுறதை விட இப்பவே உட்காந்து படிங்க. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய பயிற்சியை இப்போது இருந்து, ஏன் இன்றிலிருந்து, இன்று இரவிலிருந்தே கூட ஆரம்பிங்க. கண்டிப்பா வெற்றி நோக்கி செல்லலாம். ஓகேவா? இன்னும் நீங்க தொடங்கவே தயங்குனீங்க அப்படின்னா முடிப்பது மிக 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 கடினம். ஓகேவா? ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே ஸ்டார்ட் பண்றது ஈஸி சொல்லுவாங்க. நீ பாத்திருக்கீங்களா? ஸ்டார்ட் பண்றது ஈஸி, முடிக்கிறது தான் கஷ்டம். ஆனா இன்னும் நீங்க ஸ்டார்ட் பண்றதே கஷ்டப்பட்டு இருந்தீங்க அப்படின்னா முடிக்கிறது ஏன் முடிக்கவே முடியாது. முடிக்கிறது கஷ்டம் கிடையாது, முடிக்கவே முடியாது உங்களால. ஓகேவா? அதை கடந்த தேர்வுகளை பண்ண தவறுகள் என்ன எல்லாத்தையும் திருத்திக்கிட்டு இந்த வரக்கூடிய குரூப் 4 தேர்வு, குரூப் 2 தேர்வு நமக்கான தேர்வுன்ற நம்பிக்கையோட படிங்க. படிக்கிறவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய எல்லாமே அடுத்த ஆண்டு உங்களை அரசு வேலைக்கு செல்வதற்குண்டான முயற்சி தான் ஒவ்வொரு வீடியோவும் இருக்கும். நம்ம சேனலை போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே இதுக்கப்புறம் எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா உங்களை ஒரு அரசு நாற்காலியில உட்கார வைப்பதற்குண்டான செயல்பாடு தான் செய்ய போறோம். அதை நம்பி செயல்படுறவங்க துரோணா அகாடமி கரெக்டாக கொண்டு போகணும்னு நம்புறோம். ஏன்னா கடந்த தேர்வும் பார்த்துட்டு அதுக்கு முந்தின தேர்வு ஒவ்வொரு தேர்வும் நம்ம அகாடமி என்னென்ன விஷயங்கள் பண்ணுதுன்றத கண்கூட பார்க்குற நபர்கள் இருப்பீங்க. ஓகேவா? ஸோ இவ்வளோ சப்ஸ்கிரைப் இருக்காங்க அப்படின்னும் போது அதை அந்த நம்பிக்கையில தான் இருப்பீங்க. ஓகேவா? ஸோ அதை நம்பிக்கை ஒவ்வொரு தேர்வுலுமே நம்ம அகாடமி காப்பாற்றி வந்திருக்கு. அதை தான் அடுத்த ஆண்டும் செய்ய போகிறோம். இந்த 2026 நமக்கான தேர்வாக இருக்க போகுது. ஓகேவா? ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் கடைசியா ஒரு முயற்சி, கடைசி கட்ட முயற்சி. ஓகேவா? ஸோ இந்த வரக்கூடிய தேர்வு உங்களுக்கான தேர்வாக தான் கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது உங்களுக்கான தேர்வா மாற்றுறதுக்குண்டான முயற்சி உங்ககிட்ட தான் இருக்கு. அதுக்குண்டான மாற்றத்தை நீங்க இப்பவே எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை ஜெயிக்க முடியும். சரி, நீங்க இதை சொல்றீங்க அதை சொல்றீங்க, என்ன வேணா சொல்லுங்க. இது நீங்க மோட்டிவேஷன் எடுத்தாலும் சரி, பிரைன் வாஷ் எடுத்தாலும் சரி, ஓகேவா, மூளை சலவைன்னு எடுத்தாலும் சரி, ஓகேவா, இல்ல வந்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற வீடு எதை எடுத்தாலும் சரி, என்னுடைய நோக்கம், என்னுடைய இலக்கு ஓகேவா, உங்களுக்கு பயிற்சி அளிப்பது. ஓகேவா, அரசு வேலை செல்வதற்குண்டான என்னுடைய முயற்சி எப்போதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதை ஃபாலோ பண்றவங்க வெற்றி அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஓகேவா, அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க. இன்னும் அதை இன்னும் நான் ஸ்டார்ட் பண்ணல, இதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் காலத்தை தாழ்த்தாதீங்க. இதுவே காலம் தாழ்ந்ததுக்கு உண்டான அறிகுறி தான். ஆனால் இதுக்கப்புறம் நம் காலம் தாழ்த்தணும் அப்படின்னா ஓகேவா, அது மிகப்பெரிய விளைவை கொண்டு போய் விட்டுரும். அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் நான். ஏன்னா நார்மலாக ஒரு இருமல் வந்துச்சு, அந்த இருமல் போயிடும்னு சொல்லி லைட்டாக இரும்பிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கரகரன்னு ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் நெஞ்சு எரிய ஆரம்பிச்சு. அப்புறம் வந்து மார் வலி, அதாவது இருமும் போது மார் செம்மையாக வலிக்கும். அதே மாதிரி அடி வயிறு வலிக்க ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் தான் நான் உள்ளே பார்க்கும்போது அப்போவே ஒரு டானிக்கிலே முடிகிற விஷயம் என்னுடைய அஜாக்கிரதையால், என்னுடைய சோம்பேறித்தனத்தால், என்னுடைய செயல் முடியாத சுச்சுவேஷனால, ஓகேவா, என்னுடைய மெத்தன போக்கால கிட்டத்தட்ட ஒரு மாதம் என்னால் எந்த வீடியோவும் போட முடியாமல் போயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு 12 ஒரு 10 முறை கிட்ட டாக்டர் பார்த்துருப்பேன், 10 டாக்டரை பார்த்துருப்பேன். சரியா, அப்பவும் கியூர் ஆகலை. அதுவாக தான் அதுவே தன்னை தகவமைச்சிக்கிச்சு. அது மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ கூட பேசினா வந்து அந்த இருமல்ன்றது வந்துட்டே தான் இருக்கும். சரியா, ஸோ ஏன்னா நான் மாற்றிக்கணும் முயற்சி. ஏன்னா இதுலேருந்து நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சில விஷயங்களை ஆரம்பத்திலே வந்து நம்ம வந்து பார்க்கல அப்படின்னா அது நமக்கு கடைசி வரைக்கும் மிகப்பெரிய வலியும் வேதனையும் கொடுக்கும். ஓகேவா, அது நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், அதான் நான் உங்களுக்கும் சொல்றேன். இது ஆரம்பம். இந்த ஆரம்பத்துல சரியான முறையில் நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முடிவு வெற்றியை நோக்கி இருக்கும், வெற்றியை நோக்கி மட்டும்தான் இருக்கும். ஆனா நீங்க இன்னும் நீங்க ஆரம்பிக்காம ஆரம்பிக்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த யோசனை தொடருமே தவிர உங்களுடைய வெற்றி பாதை அங்கேயே முடிக்கப்பட்டுவிடும். அதை மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் நம்பிக்கையான விஷயங்கள் நான் சில விஷயங்கள் சொல்லிடுறேன். ஓகேவா, ஆனுவல் பிளான் கண்டிப்பாக விட போகிறன்றதை சொல்லிட்டாங்க டிசம்பர் மந்த். ஓகேவா, அக்டோபர் போன வருஷம் அக்டோபர் மந்த்ல வந்து முன்னாடியே ஒரு ப்ரீ பிளான் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவல் பிளான் ஒரு பக்கம் இருந்தாலும் குரூப் 4 எப்போ குரூப் 2 எப்போன்ற மட்டும் ஒரு ப்ராஸ்பெக்ட் ஒரு ஷெடியூல் கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி இந்த வாட்டி கொடுக்குற வாய்ப்புகளும் இருக்கு. அப்படி கொடுத்தாலும் கொடுக்கலாலும் அடுத்த ஆண்டு கண்டிப்பாக குரூப் 4 குரூப் 2 தேர்வு இருக்குப்பா. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது before election or after election, maximum after election இருக்கிற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஓகேவா, அதாவது ஜூலை எப்படி இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஆகஸ்ட் எக்ஸாம் இப்படி அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க. மேபி வந்து அடுத்த வருஷமும் ஜூலை மந்த் வந்து குரூப் 4 இருக்கலாம். ஓகே, செப்டம்பர் மந்த் வந்து குரூப் 2 இருக்கலாம். ஏன்னா குரூப் 2 ரொம்ப அடுத்து நமக்கு வந்து மெயின்ஸுக்கு உண்டான விஷயம்லாம் போயிட்டு இருக்கணும் போது இந்த வருஷம் என்ன ப்ரொசீஜரோ அதே மாதிரி தான் அடுத்த வருஷம் வந்து வாய்ப்புகள் இருக்கு. ஓகேவா, எப்படி இருந்தாலும் ஒரு தேர்வு நமக்கு உறுதி.
ஓகே, நோட்டிஃபிகேஷன் ரிசல்ட், அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரியா? எந்த வகையில் பார்த்தாலும் நமக்கு ப்ளஸ். அடுத்த விஷயம், கண்டிப்பாக இந்த ஆண்டை விட அடுத்த ஆண்டு வரக்கூடிய தேர்வில் வேக்கன்சி கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3900 சில விட்டுருந்தாங்க. இப்போ ஒரு 727 வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி கிட்டத்தட்ட 4000 சில வந்துருச்சு. இன்னும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வரல. ரிசல்ட் வரும்போது இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ இதுவே கூட பார்த்தீங்கன்னா ஒரு 6000 வேகன்சி கிட்ட வந்து நிற்கலாம். அடுத்த வாட்டி வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு ஸோ எலெக்ஷனை மீன் பண்ணி வரும்போது, ஸோ இது ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறதா, அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த குரூப் 4 எக்ஸாம் அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு ஹியூஜ் நம்பர் ஆஃப் வேகன்சியோட தான் வரும். இது காலங்காலமாக நடக்கக்கூடிய விஷயம்தான். ஓகே, அது சாதாரணமாக எல்லாருக்குமே தெரியக்கூடிய விஷயம்தான். ஸோ கண்டிப்பாக இந்த வாட்டி ஒரு பெரிய பெரிய நம்பரோட வேகன்சி வந்து வரும்ன்ற நம்பிக்கையோட படிங்க. ஓகே, கண்டிப்பாக அப்படிதான் வரும். ஓகேவா? ஸோ அதுவே வரும்போதே 6000 7000 கூட இருக்கலாம். ஓகேவா? ரிசல்ட் முடிச்சு கவுன்சிலிங் வரும்போது 10,000 கூட மாறலாம். அது மாதிரி மாறின குரூப் 4 எக்ஸாம்லும் இருக்கு. ஏன் நான் வேலைக்கு போன எக்ஸாமே பார்த்தீங்கன்னா விடும்போது 6000 வேகன்சி தான். ஆனால் நோட்டிஃபிகேஷன் முடிஞ்சு கவுன்சிலிங் போது 11,000 வேகன்சி இருந்துச்சு. 11,000 வேகன்சி ஃபில் பண்ணாங்க. சார் அது அப்போ இப்போ அப்படின்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, எப்போ என்ன வேணா மாறலாம். ஏன் இப்போ 15,000 கூட வரலாம். ஓகேவா? எதுக்கும் நாம வந்து ப்ரிடிக்ஷன் கிடையாது. ஓகேவா? நம்ம வரக்கூடிய தேர்வில் வேலை வாங்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தோட டாப் 1000, டாப் 500, டாப் 100 ஒரு இலக்கை நிர்ணயிச்சு அந்த இலக்கை நோக்கி ஓடுங்க. இலக்கை நோக்கி ஓடும்போது இலக்குக்கு இடையே சில இடையூறுகள், தடைகள் வரலாம். தடைகளை தகர்த்து எரிப்பது எப்படின்றது யோசிங்க. இலக்கை ஒருபோதும் மாற்றாதீங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் துரோணா அகாடமி முழு மூச்சோட, புத்தம் புது பொலிவோட, புது நம்பிக்கையோட, புது உற்சாகத்தோட, எனக்கு எந்த விஷயம் நடந்தாலும், எனக்கு என்ன இரும்பல் வந்தாலும் சரி, இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா புயலே அடித்தாலும் வீடியோக்கள் வருவதை நிறுத்த முடியாது. சரியா? ஸோ டேட்டாக்களை பத்திரமா பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம துரோணா அகாடமி வீறு கொண்டு செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் மண்டேலேருந்து நீங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், சில கிளாஸ் வீடியோஸ், ஓகேவா, கைடன்ஸ் வீடியோஸ் எல்லாமே வந்துடும். ஸோ நாளையிலேருந்து, ஓகேவா, நாளைக்கு அப்படின்னா விஜயதசமிங்களா? ஸோ விஜயதசமி நம்ம வந்து அகாடமியில் ஒரு சின்ன ஒரு பூஜையை போட்டுட்டு, ஓகேவா, ஸோ அடுத்த 4 நாட்கள், அதாவது சண்டே வரைக்குமே என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறோம், நம்ம துரோணா அகாடமி எப்படி செயல்பட போகுது, அதுக்கு நீங்கள் வந்து எப்படி தயாராகணும், அடுத்த தேர்வுக்கு நாம் என்னென்ன விஷயங்கள் புதுசாக பண்ண போகிறோம், அதில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குது, ஓகேவா, கடந்த தேர்வுக்கும் இந்த தேர்வுக்கும் என்னென்ன விஷயங்கள் நம்ம மாற்ற போகிறோம், ஓகேவா. போன வாட்டி வந்து நமக்கு எந்த விதமான ஐடியாலஜி கிடையாது, எப்படி கொஸ்டின் இருக்கும், அவங்க கொடுத்த பேட்டர்ன் தாண்டி தான் கேட்டிருந்தாங்க. ஓகே, இப்போ நம்மக்கிட்ட ஒரு குரூப் 4 மாடல் கொஸ்டின் பேப்பர் இருக்குது, ஒரு குரூப் 2 மாடல் கொஸ்டின் பேப்பர் இருக்குது. ஓகேவா, இதை ரெண்டுமே நம்ம தரவா நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னும் போது இதை வச்சு நம்ம அடுத்த தேர்வுக்கு செம்மையான ஒரு ஸ்டடி பிளானை வந்து போட முடியும். ஓகேவா? ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா எப்போ அந்த ஸ்டடி பிளான் கொடுக்க போகிறோம், ஓகே, அதை ஃபாலோ பண்ணி எப்பவுமே நம்ம வந்து ஒரு டிசம்பர் மந்த் இல்லை அக்டோபர் மந்த், போன அக்டோபர் மந்த் ஒரு பேட்ச் போட்டிருந்தோம். அதே மாதிரி ஒரு பேட்ச் நார்மலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 1500 போடக்கூடிய பேட்ச், ஓகேவா? அது எப்போன்றதை நான் சொல்கிறேன் தெளிவாக. ஸோ யூடியூப்பில் நம்ம என்ன விஷயங்கள் கொடுக்க போகிறோம், நீங்கள் எப்படி அதை ஸ்டடி பண்ண ஃபாலோ பண்ணி என்னென்ன வீடியோஸ் கொடுக்க போகிறோம், ஓகேவா, கிளாஸஸ் எப்படி கொண்டு போக போகிறோம், ஷார்ட்ஸ் எப்படி கொடுக்க போகிறோம், இது எல்லாத்த பற்றியும் தெளிவாக சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா அடுத்த தேர்வுக்கு வரைக்கும் நம்ம துரோணா அகாடமி என்னென்ன விஷயங்கள் பண்ண போகுதுன்றத தெளிவாக அடுத்த 4 நாட்களில் ஒவ்வொரு வீடியோலையும் தெளிவாக நான் சொல்கிறேன். அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ மண்டேலேருந்து உங்களுக்கு நான் கைடன்ஸ் என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ண போகிறோம், ஓகேவா, அதை பற்றி நான் தெளிவாக வித் வீடியோ கிளாஸோட நம்ம வந்து கொடுக்கணும், சரிங்களா? ஸோ தெளிவாக கவனிச்சுக்கோங்க. நம்மளுடைய டெலிகிராம் சேனலை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா அஃபிஷியல் டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்பெசிஃபிக்காக இப்போ குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு சேனல் கிரியேட் பண்ண போகிறேன். ஸோ அதை பற்றின அறிவிப்பும் கூடிய விரைவில் வரும், சரியா? தயாராக இருங்க. ஸோ உங்களுக்கு ஒரு வழித்துணையாக, ஒரு வழிபோக்கனா, ஒரு வழிகாட்டியாக துரோணா அகாடமி இது வரைக்கும் செயல்பட்டுச்சு. இதுக்கப்புறம் ஒரு புது உத்வேகத்தோட, புது நம்பிக்கையோட கண்டிப்பாக உங்களுக்காக செயல்பட போகுது. ஸோ தொடர்ந்து பயணிங்க துரோணா அகாடமியோட, ஓகேங்களா? ஸோ மீண்டும் ஒரு முக்கிய தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul from Dhrona Academy. Thank you.